Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா ஊர்லேயும் மழை பெஞ்சிருச்சுங்க. ஆனால் எங்கள் ஊரில் மட்டும் மழையே இல்லைங்க. கிட்டத்தட்ட வந்து எல்லாருமே இதைத்தான் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு ஊர் ரெண்டு ஊரில் பெஞ்சிருக்குங்க. வேறு மேக்சிமம் வந்து மழை இல்லாமையாக தான் இந்த வருஷம் போகுது. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சொட்டு மழை இல்லைங்க. இன்றைக்கி மதியம் அப்படியே ஒரு பத்து துளி விழுந்துட்டு போச்சு. அப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து ஒரு பத்து துளிங்க. இப்போ பழையபடி வந்து லைட்டாக தூறல் போடுது. மானம் பார்த்தா நல்லாவே வந்து கருகும்னு இருந்ததுங்க. மணி வந்து இப்போ கரெக்டாக அஞ்சு. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். மழை பெய்யுமா பெய்யாதா அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே வந்து இந்த வருஷம் போகுதுங்க. நம்ம வந்து இப்படியும் சமாளிச்சுக்கிறோம். இந்த மாடு கன்று இந்த தோப்பு இதுகளுக்கெல்லாம் வந்து மழை இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா அதுகெல்லாம் பயங்கர இதாக இருக்குங்க. மாட்டுக்கு இதே நிலைமை நீடிச்சா வந்து மாட்டுக்கு தீனிக்கு பச்சை தீனியே இல்லாமல் போயிருங்க. இருக்கிற வைக்கப்பில்லை வச்சே வந்து மாட்டை ஓட்டுற மாதிரி ஆயிரும். அந்த நிலமையில போய்கிட்டு இருக்கு. நீ மழை பெய்யுமா பெய்யாதா அப்படின்னே வந்து எல்லாரும் மானத்தை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி பெய்யுமா பெய்யாதான்னு தெரியலைங்க. ஆனால் மானம் பயங்கர முகில் எடுத்திருக்கு, பயங்கர கருப்பாக இருக்குது. பேஞ்சா பரவாயில்ல, எந்த அளவுக்கு பெய்யுதோ அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. காற்று நல்ல காற்றுங்க. காற்றடிக்காமல் இருந்தால் நல்லா பெய்யுமே என்னமோ தெரியல. காற்று நல்லா காற்று அடிக்குது. துளி வந்து ஸ்பீடாவெல்லாம் இல்லைங்க. அப்படியே லைட்டாக கோடமழை பேஞ்ச மாதிரிக்கு தூத்தல் போட்டுக்கிட்டு இருக்குங்க. கார் மழைனே சொல்ல முடியாத அளவுக்கு தூறல் போட்டுக்கிட்டு இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அறுத்த வயலுக்குள்ள மயில்க அந்த மழைக்கும் அதுக்கும் தோகை மயில் வந்து ஆட்டம் போடுச்சுங்க. அது நான் செல்லை எடுத்தேன் அப்படின்னா வந்து ஓடி போய் தென்னை மரத்தில் உட்காந்துக்குது. இந்த மயில்கள் ஃபுல்லுமே வந்து பெண் மயில்கள், தோகை இல்லை, அது வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த கார்மலை காற்று அப்படின்னா நம்ம தோப்புக்குள்ளே போகிறத தவிர்த்துக்கணுங்க. மட்டை வந்து எந்த மரத்தில் இருந்து வந்து நாம் நிற்கிற பக்கமாக தான் உழுகும். காற்றுக்கு நல்லாவே நிறையா மட்டைகள், ஓரளவுக்கு பழுத்த மட்டைகளே நிறையா உழுவுங்க. கார்மலை டயத்துக்கு வந்து நம்ம தோப்புக்குள்ளே போகிறத மேக்சிமம் வந்து அவாய்ட் பண்ணிக்கணுங்க. நான் இன்றைக்கி என்ன அப்டேட்டோடு உங்களுக்கு வந்தேன் அப்படின்னா, தோப்புக்குள்ளே பார்த்தா முருங்கை வைக்கிறோம் இல்லைங்களா, அது எந்த அளவுக்கு வந்து ஒரு உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து தென்னங்கன்று வச்சுட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து அஞ்சு வருஷத்துக்கு வந்து நம்மளுக்கு வந்து எந்த வருமானமும் கைக்கு வராதுங்க. மூணு வருஷம் அப்படிங்கும்போது வந்து நிழல் கட்டிரும். நாம் ரெண்டு வருஷத்துக்கு வந்து ஆள் கிடைக்கும், இல்லை வந்து நம்மளால் வந்து வேலை செய்ய முடியும் அப்படின்னா வந்து வேறு எல்லா வெள்ளாமைகளுமே வைக்கலாம். இல்லை ஆள் கிடைக்காது, ஆனால் வந்து இப்படியே போட்டோம்னா எந்த வருமானமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த முருங்கை வந்து நல்ல ஒரு இதுங்க. ரெண்டு தென்னை மரத்துக்கு நடுவில் வந்து நம்ம ரெண்டு வாய்க்கால் போட்டுக்கலாம். இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு வாய்க்கால் போட்டுக்கலாம். மூணு அடிக்கு மூணு அடி வந்து கேப் விட்டு ஒரு ஒரு விதைங்க பாருங்கள். நாம் இருபத்தஞ்சு அடிக்கு ஒரு தென்னங்கன்று வைக்கும்போது தாராளமாக வந்து ரெண்டு வாய்க்கால் ஓட்டலாங்க. தென்னங்கன்றுக்கு நடுவில் வந்து ரெண்டு வாய்க்கால் ஓட்டலாம். ரெண்டு வாய்க்காலில் வந்து மூணு அடிக்கு ஒரு செடி முருங்கையை நட்டலாம். செடி முருங்கையோட ஆயுட்காலம்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வருஷங்க. ஒரு வருஷம் வந்து நம்ம செடியில் வந்து க காய் பொறிச்சுக்கலாம். அடுத்த வருஷம் வந்து அந்த க செடி வந்து வெட்டி விட்டு அந்த கட்டையில் தலையிறதுல காய் பொறிக்கலாங்க. இல்லை அப்படின்னா வந்து அஞ்சு வருஷத்துக்கு வந்து நாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாம் வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சோம்னா கருமுருங்கை வைக்கலாங்க. கருமுருங்கை பார்த்தீங்க அப்படின்னா செடி முருங்கை இல்லாதப்போ வந்து கருமுருங்கை காப்புக்கு வருங்க. செடி முருங்கை இருக்கிறப்பத்த வந்து பயங்கரமான ரேட்டு வந்து க லோ கம்மியாக போகும். செடி முருங்கை தான் வந்து அதிக பேர் நெட்டு காய்க்கு கொண்டு வருவாங்க. நம்ம கருமுருங்கை நட்டுட்டோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து நம்ம காய்க்கு வரும்போது வந்து ரேட் கூடிக்குங்க. தென்னை மரத்துக்குள்ளையெல்லாம் நட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கருமுருங்கை நடலாம். நாங்கள் பெரிய தோப்பு, இப்போ எட்டு வருஷம் ஆன தோப்புன்னு ஒரு தோப்பு காமிப்போம் பார்த்தீங்களா, அந்த தோப்புக்குள்ளே கருமுருங்கை ஃபஸ்ட்டு போட்டிருந்தோங்க. அதை அழித்தோம். ஏன் அழித்தோம் அப்படின்னா எங்களால் பொறிக்க முடியலைங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு அந்த கொழுந்து மேலே வந்து கிள்ளணுங்க. நம்ம ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னா நம்ம மேலே வர கொழுந்து கிள்ளினோம் அப்படின்னா செடி வந்து மேலே போகாமல் அகலமாக வருங்க. எங்களுக்கு அது தெரியாமல் நாங்கள் கொழுந்து கிள்ளாமல் விட்டுட்டோம். கருமுருங்கை அப்படிங்கிறதுனால அது கிட்டத்தட்ட தென்னை மரத்தை வளர்த்தி போயிருச்சுங்க. தென்னை மரத்தை வளர்த்தி போனதையும் வந்து நாங்கள் சல்லை வச்சு தான் பொறிக்க வேண்டியதாக இருக்குது. சல்லை வச்சு பொறிக்கிறதும் வந்து ஆம்பளையாள் இருந்தால் தான் பொறிக்க முடியுதுங்க. ஆம்பளையாள் மேலே பார்த்துக்கிட்டே பொறிக்க முடியல அப்படின்ட்டாங்க. அப்புறம் வந்து நாம் கரெக்டாக அந்த ரெகுலராக ஆம்பளையாள் பிடிச்சி பிடிச்சி பொறிக்கிறது வந்து நம்மளுக்கு ஒத்து வராத மாதிரிக்கு தெரிஞ்சுதுங்க. தென்னை மரமும் காப்புக்கு வந்தது. அதனால வந்து ஒரு ரெண்டு மரம் மூணு மரம் விட்டுட்டு மீதி எல்லாத்தையுமே அழிச்சிட்டோங்க. தென்னை மரத்துக்குள்ளே இப்படி வேறு ஏதாச்சும் செடிகள் இருந்தால் மகரந்தம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த செடிகளை வந்து விடுவாங்கங்க. தோப்புக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் தோப்புக்குள்ளே நகா மரம், முருங்கை மரம் இதெல்லாம் விட்டுருக்கோம். தேன் பூச்சிகை வந்து அதிகம் மகரந்தத்துக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கோம். இப்படி வந்து தென்னங்கன்னுக்கு நடுவில் வந்து நீங்கள் வந்து ஊடு பயிராக இது வைக்கலாம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வைக்கலாங்க. நல்ல ஒரு மகசூல் தரக்கூடிய ஒரு வெள்ளாமைனே வந்து முருங்கை சொல்லலாம். நானும் விசாகனும் வந்தேங்க. காற்று பயங்கரமாக அடிக்குது. சரி விசா குட்டியை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு போட்டு கிளம்பியாச்சுங்க. காரு மழை ஏதாச்சும் க ஆற்றுக்கு இது மழை கீது அதிகம் வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு. மானம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், இவ்வளோ கருகும்முன்னு இருக்குங்க. எந்த அளவுக்கு மழை பெய்யும்னு தெரியல. காடு எல்லாமே வந்து மழை எதிர்பார்த்து மாடு மாடு காடு நாம எல்லாருமே மழை எதிர்பார்த்து இருக்கிறோங்க. முருங்கை தென்னை மரத்துக்கு நடுவில் முருங்கை மட்டும் நடலாமா அப்படின்னா அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வாய்க்கால் வாய்க்காலாக நடுறதுல பூசணி நடலாங்க. வெள்ளை பூசணியாக இருந்தாலும் சரி, சா அல்வா பூசணியாக இருந்தாலும் சரி, சாம்பார் பூசணியாக இருந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் ரொம்ப வேலை கம்மிங்க. இதுக்குமே வேலை கம்மி தான். இதுக்கு வந்து கொழுந்து மட்டும் வந்து நம்ம பார்த்து கரெக்டாக கிள்ளிட்டோம் அப்படின்னா பொம்பளை ஆளுகளை வச்சே வந்து முருங்கை பொறிச்சுக்கலாங்க. முருங்கையை பொறிச்சு வந்து நம்ம இப்படி தடை இருக்கிறதுனால வந்து இப்போ செமக்கிறதும் ஈஸி. வண்டியில் வச்சு ஈஸியாக ஒரு பக்கம் வச்சுட்டோம் அப்படின்னா காட்டுக்குள்ளேயே வந்து எடுத்துக்கிறாங்க. ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த முருங்கை வரும்போது ரேட்டு கம்மியாக தான் போகும். மார்கழியில் வந்து விதை ஊனுவாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக மார்கழியில் ஊனுவாங்க. மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா வந்து இந்த மழைக்கும் காற்றுக்கும் சிக்காமல் இருந்தால் அந்த பூ ஃபுல்லும் பெஞ்சாக இறங்கிருங்க. இந்த பூ வந்து மழை பெஞ்சு அப்படின்னா பூ உதிர்ந்தது. மழை இல்லாமல் இருந்தால் முருங்கைக்கு வந்து பூ உதிர்தல் வந்து தடுக்குதுங்க. அடுத்து வந்து பூ ரொம்ப வரணும் அப்படிங்கிறக்காக போலாம் வந்து மருந்தே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. மருந்தே அடிக்கிறாங்க பூக்காகவும் காய்க்காகவும். இது வந்து இளஞ்செடி. இந்த வருஷத்த செடி கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா கொனையில் வந்து க கொழுந்துகளை வந்து கிள்ளி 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 விட்டுறாங்க. கிள்ளி விட்டங்காட்டி தான் வந்து அந்த செடி வந்து அவ்வளவு பரவணிச்சு வந்திருக்குங்க, அகலமாக வந்திருக்கு. நாம் காயை வந்து கீழே நின்றுக்கிட்டே ஒடிச்சுக்கலாம், சல்லை போடணுங்கிற அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட வந்து ஐம்பது நாளிலிருந்து கொழுந்தடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த தடத்துக்கு இந்த பக்கம் இருக்கிற செடி பார்த்தீங்க அப்படின்னா கட்டை செடிங்க. போன வருஷத்த செடியில் இந்த வருஷம் கட்டையை வெட்டி விட்டு அதில் தளைஞ்சதில் வந்து இப்போ காய் பொறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இளஞ்செடியில் வந்து காய் வரல. இந்த கட்டை செடியில் என்ன ஒரு ட்ராபேக் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் காற்றா இருந்தால் அந்த வாதை ஒடிச்சு விட்டுருதுங்க. இதுலேயும் வந்து இளஞ்செடியிலையும் வந்து வேர்க்கிட்ட நாம் மண்ணை அணைக்கலை அப்படின்னா வந்து காற்றுக்கு வந்து மரம் சாஞ்சிரும். முருங்கை பொறுத்த வரைக்கும் வந்து நல்லா மண் வந்து வாழைக்கு அணைக்கிற மாதிரி அணைச்சிடணுங்க. அப்போ தான் வந்து காற்றுக்கோ அல்லது மழைக்கோ வந்து செடிகளை சாய்க்காமல் இருக்கும். வேர்க்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அகலமாகவே மண் அணைப்பாங்க. வேறு எந்த வேலையும் பெருசாக வந்து முருங்கையில் இருக்காதுங்க. பொறிக்கிறதுக்கு மட்டும் வாரம் ஒரு பொ க வாரம் இந்த என்ன கிழமை பொறிக்கிறோமோ அடுத்த வாரம் அதே கிழமையில பொறிக்கிற மாதிரி இருக்கும். வாரத்துக்கு ஒரு பொறிப்பு. நம்மளுக்கு வந்து ஒரு ஆள் ரெண்டு ஆள் இருந்தோம் அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு ஏக்கராவுக்கு வந்து நாம் ரெகுலராக மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. இது வந்து நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய பயிர் தான். இது ஃபுல்லுமே கட்டை செடிங்க. ஹைட் போயிருக்கு பாருங்க. இதையுமே வந்து கொழுந்து ஒடிச்சு விட்டுருந்தோம் அப்படின்னா இவ்வளோ ஹைட் போயிருக்காதுங்க. தென்னை மரத்துக்கு நடுவில் தான் இவங்களும் நெட்டிருக்காங்க. செடிகள் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்களேன். இது ஈவினிங் டை க அங்கே வந்து வீடியோ எடுத்துட்டு வீட்டுக்கு வர்றேங்க. மழை வந்துருச்சு. நானும் விசாகனும் வந்து மழையில் நனையாமல் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு மழை பெஞ்சுதுங்க.
நம்மளோட பாத்தியில் இது ஆல்ரெடி ஈரமான காடுங்க. உரம் கரைச்சிருந்தது இந்த தண்ணிக்கு. உரம் கரைச்சி இப்போ தான் ரெண்டு நாள் ஆச்சு. நல்லா ஈரமாகவே இருந்தது. ஈரமான காட்டில் வந்து இவ்வளவு தண்ணி பாஞ்ச மழை பெஞ்சிருக்கு. மழை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தண்ணி பேஞ்சதை விட அதிகங்க. ஒரு அரை மழைக்கு கம்மியாக இருக்கும். இந்த மழைக்கு மாடுகண்ணுக்கு பச்சையெல்லாம் உழுகாதுங்க. மொத்தத்தில் வந்து ஏதோ பூமி குளிர்ச்சி ஆயிருச்சு அப்படின்னு வந்து நாம் எடுத்துக்க வேண்டியதுதான். உரம் கரைக்காமல் இருந்திருந்தோம் அப்படின்னா வந்து வெங்காய காட்டுக்கு தண்ணி பொத்து விட்டுருக்கணுங்க, வெளியே கழிச்சு விட்டுருக்கணும். உரம் கரைச்சதுனால சரி அப்படியே வத்திக்கிட்டும் நீ உரத்தமெல்லாம் அக்டால போயிடும் அப்படிங்கிறக்காக அப்படியே விட்டாச்சுங்க. தண்ணியும் வந்து ரொம்ப வடிச்சுடுற அளவுக்கெல்லாம் இல்லைங்க. பாத்தி மூழ்கி எல்லாம் இல்லை. இது வந்து நம்ம வீட்டில் அந்த காம்பவுண்டுக்குள்ளே இருக்கிற தண்ணி வந்து இந்த ரெண்டு மூணு செரவில் நிற்கிதுங்க. அதிக மழைன்னெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஓரளவுக்கு ஏதோ பேஞ்சிருக்கு. மழையே இல்லைன்னு சொல்கிறதுக்கு இந்த அளவுக்கு பேஞ்சிருக்குதே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதாங்க. பார்க்கலாம், முனி வரும் காலங்கள் நாட்கள்லையாவது ஏதாவது மழை நம்மளுக்கு பெய்யுமா, நம்ம மாடுகன்னுகளுக்கு பச்சை உழுகுமா அப்படின்னு. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். எங்கள் ஊரில் மழை பேஞ்சிருச்சுங்க. உங்கள் ஊரில் மழை எப்படி அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். வீட்டுக்கு கிளம்பலாமாங்க. பாய் பாய்.